இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் குணாவால் ஓடிச்சு, குணா குகைனால் ஓடிச்சு, கமலஹாசனால் ஓடிச்சுன்ற ஒரு பெரிய விஷயத்தை நான் ஏற்றுக்க முடியல. நான் திரும்பவும் சொல்கிறேன், குணா படத்தினாலேயோ கமல் சார்னாலேயோ தான் இந்த படம் ஓடிச்சுன்னு சொன்னால் இல்லை முருகா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும். அதனால அவங்க ஏதோ ஒரு குறை சொல்லணுமேங்கிறதுக்காக அவங்க எய்மில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் மணிரத்னம் சார் பொன்னியின் செல்வன் இருக்கு இல்லையா, முதல்வன் ஒரு படம் வரலையா, ஓடலையா? ரமணான்னு ஒரு படம் ஓடலையா? திரும்பவும் கௌதம் மேனன் பல பேரோட பேச்சுவார்த்தை தொடங்கி துருவ நட்சத்திரத்தை வெளியிட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. வரலாம். ஏன் இப்போ இந்த இந்த வாரம் படம் வந்தால் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இந்த இந்திய நாடோட சுதந்திரம் பறி போயிடுச்சா? என்ன என்ன கெட்டு போச்சு நாடு? இப்போ நாட் நாட்டோட நிலைமை மாறி போயிடுச்சா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் முருகன்.
மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படத்தை போய் மீட் பண்ணலாம்னு நினச்சேன் சார். நீங்கள் சென்னைக்கு அதுக்கப்புறம் பயணமே மேற்கொள்ள இப்போ தான் வந்திருக்கீங்க.
இல்லை, நான் ஒரு பதினஞ்சு நாளாக சென்னைக்கே வரலம்மா, ஒன்றும் வேலையே இல்லை.
மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் எப்படி நான் தமிழ்நாடு தெரி
மிக அற்புதமாக போச்சு. தமிழ்நாடு அளவில் அது ஒரு மலையாள படமாக, நேரடி மலையாள படமாக ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணியிருக்குங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
இதில் என்ன ஒரு முக்கியமான காரணத்தை முன்வைக்கிறாங்கன்னா, அதாவது தமிழில் வந்து அந்த படத்தை டப் பண்ணி கூட ரிலீஸ் பண்ணலை, நேரடி ஒரு மலையாள படத்தை தூக்கி வந்து போட்டு இந்த அளவுக்கு வசூல் பண்ணுதுன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க.
ஒரே காரணம் கண்டென்ட் தான். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் குணாவால் ஓடிச்சு, குணா குகைனால் ஓடிச்சு, கமலஹாசனால் ஓடிச்சுன்ற ஒரு பெரிய விஷயத்தை நான் ஏற்றுக்க முடியல. ஒரு அருமையான ஒரு நட்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு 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 அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு பையன் வந்து அந்த இதில் மாட்டிக்கிறாரு. அதை இன்னொரு பையன் தன்னோட உயிரை ரிஸ்க் எடுத்து பணையை வச்சு அதை அவரை மீட்டு கொண்டு வரதுங்கிறது ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு புதுமையான ஒரு விஷயமா மக்கள் பார்க்குறாங்க. அது மக்கள் அதில் வந்து அப்படியே ஒன்றி போய் அது அது அவங்க அது அவங்களோட சொந்த சப்ஜெக்டாக பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம், இந்த படத்தை டப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. செகண்ட் ஆஃப் பூரா கொடைக்கானலில் தமிழ்நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சிங்கிறதுனால வசனங்களே முக்கால்வாசி வசனங்கள் தமிழில் தான் வருது.
அப்போ வந்து குணா படத்துடைய அந்த பாடலோ இல்லை அந்த கமலஹாசன் அவர்களோ வந்து இந்த படத்துக்கு வந்து வெற்றிக்கு பெரிதளவில் இல்லைன்னு எடுத்துக்க முடியுமா நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது?
நான் திரும்பவும் சொல்கிறேன், குணா படத்தினாலேயோ கமல் சார்னாலேயோ தான் இந்த படம் ஓடிச்சுன்னு சொன்னால் என்னால் அதை ஏற்றுக்க முடியல. அது ஒரு சிறு சதவீத காரணமாக வேணா இருக்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன முன்வைக்கிறாங்கன்னா சார், இந்த டீமை ஏன் இளையராஜா இன்னும் கூப்பிட்டு பாராட்டல அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. இளையராஜா ஏன் பாராட்டலாம் அதெல்லாம் தெரியாது. படம் நல்ல படம். அந்த இயக்குனர் வந்து அநேகமாக எனக்கு கிடைச்ச தகவல் சரியாக இருந்தால் தனுஷ் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தினோட தயாரிப்பாளர் எனக்கு கிடைச்ச தகவல் மீண்டும் சொல்கிற சரியாக இருந்தால் அண்ணன் அன்புச்செழியனாக இருக்கலாம்.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிரேமலுன்னு ஒரு படம் கூட இப்போ ரீசெண்டாக வந்து அதுவும் வந்து நிறைய திரையரங்குகள் வந்து போட்டிருக்காங்க. அந்த படத்தை தமிழ்லையும் டப் பண்ணியும் போட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து மலையாள படங்களுடைய
அந்த படம் வந்து பிரேமலு படம் வந்து மலையாளம் ஓடின ஒரிஜினல் ஓடின அளவுக்கு தமிழ் டப்பிங் பெருசாக அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகல. பிரம்மயுகம் பிரேம் பிரம்மயுகம் அது கூட ஒரு படம் நல்லா போகுது. அதாவது எந்த படமாக இருந்தாலும், எந்த மொழியாக இருந்தாலும், எந்த நடிகர், எந்த இயக்குனர், எந்த கதாநாயகி, எந்த தயாரிப்பாளர்கள்லாம் பிரச்சனை இல்லை. அந்த படம் மக்களுக்கு பிடிச்சிருந்தா, கதை நல்லா இருந்தால் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இந்த படத்தில் பெரிய அளவில் பாடல்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த படத்தில் கதாநாயகியே கிடையாது. எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான விஷயம் பாருங்கள்.
இப்போ திரையரங்க உ- உரிமையாளர்கள்லாம் வந்து என்ன சார் ஃபீல் பண்ணுறாங்க? ஏன்னா ஒரு கடந்த ஒரு ஏழு மாத காலமாக வந்து எந்த படமும் வந்து சரியில்லை.
கடந்த ஒரு ஏழு மாத காலமாக எந்த படமே ஓடலை தான், உண்மைதான். பொங்கலுக்கு வந்த படங்கள் கூட சரியாக ஓடலை. ரெண்டு மூணு தடவை நான் பதிய வச்சிருக்கேன். நான் தனுஷ் படத்தோட சிவகார்த்திகேயன் படம் வசூல் பெற்று அவ்வளோதான ஒழிய, அது சிவகார்த்திகேயன் படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு என்னால் அதை கலெக்ஷன் வைஸ் சொல்ல முடியல. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இந்த படம் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன். இப்போ ஒரு ஒரு நாலு நாளாக பார்த்தீங்கன்னா அந்த காடு வெட்டிங்கிற படம் அது கொஞ்சம் அந்த அவங்க அந்த அவங்க பெல்ட்டு உள்ள ஏரியாக்களில் அந்த படம் நல்லா கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கு. அந்த படம் எனக்கே ஒரு எதிர்பாராத ஒரு சின்ன ஒரு வெற்றியாக தான் தெரியுது எனக்கு.
சார், நீங்கள் சிவகார்த்திகேயன் சொல்லும்போது ஞாபகம் வருது என்னென்னா, இப்போ சமீபத்தில் வந்து அவர் தன்னுடைய ரசிகர்கள்லாம் கூப்பிட்டு பேசினார், நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருந்தார் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில். நடிகர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ரசிகர்களை கூப்பிட்டு திரைப்படங்கள், அதாவது திரைப்படங்களை தவிர்த்து வந்து ரசிகர்களை கூப்பிட்டு பண்ணுறது போது பார்க்கும்போது அரசியல் ஆசை வந்துருச்சு இவருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே. ஸோ இந்த வயசுலேயே வந்து ஒரு ஃபேன்ஸ் மீட்டெல்லாம் ரெடி பண்ணுறது வந்து ஒரு அவசியமான ஒரு செயலா அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்க வைக்கிறாங்க சார். நீங்கள் ஒரு திரையரங்கு உரிமையாளர், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபேன்ஸ் மீட் வைக்கிறதுக்கு வயசுன்னு ஏதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷன்லோ இல்லை இந்தியன் பீனல் கோட்லையோ ஏதாச்சும் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. That's not correct. ஒரு இந்திய குடிமகனுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை இருந்தால் அந்த குடிமகனுக்கு அரசியலில் வரக்கூடிய, அரசியலில் வந்து போட்டி போடக்கூடிய, அரசியலில் கட்சி நடத்தக்கூடிய எல்லா விதமான உரிமையும் உண்டு. அது சிவகார்த்திகேயன் உண்டு, மன்சூர் அலிகானுக்கு உண்டு, உனக்கு உண்டு, எனக்கு உண்டு. நம்ம பின்னாடி ஃபாலோயர்ஸ் வரணும், அது ஒன்று தான். ஃபாலோயர்ஸ் வந்தால் நம்ம கூட கட்சி ஆரம்பிக்கலாம். நம்ம பின்னாடி ஃபாலோயர்ஸ் வராங்களா இல்லையான்னு நாம தான் யோசிச்சுக்கணும்.
இல்லை சார், என்னென்னா தமிழ் திரையுலகத்தில் கொஞ்சம் பேர் வாங்கிட்டா போதும், உடனே அரசியல் பக்கம் சாஞ்சிடுறாங்க, எனக்குன்னு ஒரு கூட்டம் உருவாயிடுச்சு.
ஏன் இப்போ நம்ம கேரளாவில் சுரேஷ் கோபி எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷனில் நிற்கிறாரு, அது உங்களுக்கு தப்பாக தெரியலையா? ஏன் சுரேஷ் கோபி ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஆர்டிஸ்ட் தான். அங்கே வந்து மம்முட்டி, மோகன்லாலுக்கு அடுத்து மூணாவது இடம் சுரேஷ் கோபிக்கு தான். ரசிகர்கள் பட்டாளம்லாம் இல்லாமல் அவருடைய படங்கள் அந்த அளவுக்கு வெற்றி அடையுமா? அதாவது ஒரு நடிகர் அவர் அரசியலுக்கு வராருன்னு சொன்னால் அதை நம்ம வரவேற்கலாம். அவர் வரட்டும், அவருடைய கொள்கைகளை சொல்லட்டும், அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராகவோ இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ இல்லை ஏதோ ஒன்றும் ஒன்று பண்ண போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வெற்றி அடைஞ்ச ரெண்டு நடிகர்கள் மிகப்பெரிய வெற்றி வந்து ஒன்று புரட்சி தலைவர், அவர் வந்து முதலமைச்சராகவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு இருந்தார். இன்னொருத்தர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார், அன்புள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை அவர் கொஞ்சம் ஒத்துழைக்கல, அவருக்கு அப்புறம் இயற்கை எழுதிட்டாங்க. ஆனால் ஒன்று, அந்த வெற்றி இது வரைக்கும் வேறு எந்த நடிகரும் பெறலை. ஆந்திராவில் எடுத்துக்கிட்டோம்னா என்டிஆர் சாருக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிது. அமெரிக்காவிலேயே ஒரு மிகப்பெரிய நடிகர் ரொனால்டு ரீகன் ஒருத்தர், அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிதுங்க. அந்த நாட்டோட அதிபராக கூட ஆனார் அவர்.
இல்லை சார், ஏன்னா அதாவது வந்து சினிமாவை விட அரசியலில் வந்து அதிக காசு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியே இவங்க வந்து குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா உடனே அவங்க வைக்கிற முதல் குற்றச்சாட்டு இவர் பணம் சம்பாதிக்க தான் வராரு.
இல்லை முருகா, காய்ச்ச மரம் தான் கல்லடி படும். அதனால் அவங்க ஏதோ ஒரு குறை சொல்லணுமேங்கிறதுக்காக அவங்க எய்மில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சரியாங்கிறது காலம்தான் தீர்மானிக்கும். ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டதுனாலே குற்றவாளி ஆகிட மாட்டார். ஒருத்தர் சும்மா சாதாரணமாக புகழ்ந்து பேசுறதுனால அவர் அவர் அது அதுக்காகவே நல்லவராகவும் ஆகிட மாட்டார். ஸோ எல்லாமே it depends, ஒன்று ஒன்று மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நீங்கள் மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடும் போது வந்து நீங்கள் சொன்னீங்க, அப்போ வந்து நிறைய பேர் வந்து சமீபத்திலேருந்தே வந்து கருத்தை முன் வச்சாங்க. ஏன் ஒரு ஹீரோ ஃபேமஸான ஹீரோ கிடையாது, ஒரு மியூசிக் டேரக்டர் கிடையாது, ஒரு ஹீரோயின் கிடையாது, ஒரு டூயட் சாங்கு கிடையாது, ஏன் இன்னும் சொல்ல போனால் சாங்கே கிடையாது படத்தில். இப்படிலாம் வச்சு ஒரு திரைக்கதையை வடிவமைக்கிறாங்க. இங்கே இருக்கிற இயக்குநர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஓ, அதுவும் வந்து த திரையுலகத்துக்கே வந்து ஜாம்பவான்லாம் திகழ்ந்தவங்களாம் இங்கே இருந்திருக்காங்க திரை இயக்குநர்கள். ஏன் இந்த மாதிரி படத்தை எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கேயும் நம்மளுக்கும் ஆயிரக்கணக்கான படங்கள், வெற்றி படங்கள், மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆன படங்கள் இருக்குது. இப்போ இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் மணிரத்னம் சார் பொன்னியின் செல்வன் இருக்கு இல்லையா, முதல்வன் ஒரு படம் வரலையா, ஓடலையா? ரமணான்னு ஒரு படம் ஓடலையா? எல்லா படங்களும் ஓடி இருக்கு. வால்டர் வெற்றிவேல்னு ஒரு படம் ஓடலையா? மூன்று முகம்னு ஒரு படம் ஓடலையா? சகலகலா வல்லவன்கிற ஒரு எஸ்பி முத்துராமன் சார் படம் வந்து ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையலையா? எல்லாம் வந்து அந்தந்த டைமில் அந்தந்த இது வந்து ஜனங்கள் எதை ஏற்றுக்கிறாங்க, எதை வந்து ஒரு ஒரு இன்வால்மெண்ட்டோட உள்ளே வந்து அதை பார்க்குறாங்களோ தொடர்ந்து அப்படியே அது ஒரு ஒரு நேம் கிரியேட் ஆகி அதை அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், படங்கள் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கதை கண்டென்ட் தான் ஹீரோ, தயாரிப்பாளர் வேல்யூ, ஹீரோ வேல்யூ, டைரக்டர் வேல்யூங்கெல்லாம் ஒரு ஆடட் கிளாமர் தான். பட் கதை தான், கண்டென்ட் தான் ஹீரோங்கிறத ஒரு நூறு இன்டர்வியூவில் நான் சொல்லியிருப்பேன், திரும்பவும் அதை சொல்கிறேன். ஒரு பெரிய நடிகர் நடித்த படம் நம்ம தோல்வி அடைஞ்சிருது. ஆனால் ஒன்றுமே அவர் அவரை பற்றி அறிமுகமே இல்லாத நடிகருடைய படங்கள் வெற்றியும் அடைஞ்சிருது. ஸோ ரெண்டும் ஒன்று தான். படத்தினோட கதை நல்லா இருந்தால் வெற்றி அடையும்.
இந்த தேர்தல் டைம் நெருங்கிறதுனால வந்து திரையரங்குகள் வந்து நான் நான் ஏழு மாதமே சரியில்லை, இந்த மஞ்சுமெல் பாய்ஸ் படம் எங்களை காப்பாற்றி கொடுத்து நீங்களே சொன்னீங்க. இப்போ இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சு ரிசல்ட் வர வரைக்குமே எந்த ஒரு முன்னணி நட்சத்திரனோட படங்களுமே இல்லை அப்படின்றாங்களே சார், அது முழுக்க முழுக்க உண்மையா அது?
அதெல்லாம் எல்லாருமே அவங்கவுங்களா சொல்லிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இப்போ காடு வெட்டி படம் கொஞ்சம் அந்த ஒரு பெல்ட்டில் நல்லா தான் போயிட்டுருக்கு. அடுத்தது ரம்ஜானுக்கு விஜய் ஆண்டனி படம் கண்டிப்பாக ரோமியோ வருது. அவர் விஜய் ஆண்டனி ஒரு நல்ல ஒரு நோன் ஆர்டிஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கிடையில் இந்த வாரமும் அது அதுக்கு அடுத்த வாரமும் அந்த ஜிவி பிரகாஷ் படம் கூட ரிபல்னு ஒரு படம் வருது, அது கூட கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கல, பட் படம் நல்லா இருக்குன்னு ரிப்போர்ட்ஸு சொல்கிறாங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் விழுகிறதுனால திரும்பவும் கௌதம் மேனன் பல பேரோட பேச்சுவார்த்தை தொடங்கி துருவ நட்சத்திரத்தை வெளியிட முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வரலாம், வந்தால் அதுவும் விக்ரம் படம் பெரிய படம் தான். அது மாதிரி தொடர்ந்து படங்கள் வரும். அநேகமாக என்னுடைய கணக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு விஷால் படம் வரும் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க துருவ நட்சத்திரம் வந்தாலும் வரலான்ட்டு. ஏற்கனவே பல ரிலீஸ் தேதிகள், பல போஸ்டர்கள், இன்று வரும், இந்த வாரம் வரும், அடுத்த வாரம் வரும்னு பல போஸ்டர் டிசைன்ஸ்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஏன் இன்னும் சொல்ல போனால் படத்தில் பாதி சீனை நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்தாச்சு. அந்த அளவுக்கு வந்து படத்தோடைய இதுவை விட்டுட்டாங்க.
படம் ரிலீஸ் ஆகிறதுல ஏன் இவ்வளோ தாமதம்? என்னதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு உண்மையிலேயே?
இதுக்கு பல முறை சொல்லியாச்சு. இதுக்கு என்ன ஏதாவது ஒரு கேசட் போட்டு வெளியிடணுமா? அவங்க அவருக்கு பண பிரச்சனை இருக்குது, அதனால தான் பிரச்சனை. ரெண்டாவது இப்போ இந்த ஒரு ஒரு அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, இது வந்துருச்சு, அது வந்துருச்சு. ஏன் இப்போ இந்த இந்த வாரம் படம் வந்தால் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இந்த இந்திய நாடோட சுதந்திரம் பறி போயிடுச்சா? என்ன என்ன கெட்டு போச்சு நாடு? இப்போ நாட் நாட்டோட நிலைமை மாறி போயிடுச்சா? அவர் வர்றப்ப வருவார், வருவார்னு ஒரு நம்பிக்கையில் சொல்கிறோம். வரலன்னா வரமாட்டார், முடிஞ்சு போச்சு, அவ்வளோ. அது அவர் சொந்த விஷயம், அவர் சொந்த மேட்ரு அது. இதுக்கு நம்ம இந்திய நாட்டோட ஏதாவது அரசியலமைப்பு சட்டத்துலலாம் அதில் போய் இன்வால்வ் ஆகுது? அதில் போய் ஏதாச்சும் வந்தாலும் வரும், வராட்டியும் வரல. வந்தால் மக்களுக்கெல்லாம் ஒன்றும் நன்மை நடந்துட போகிறது கிடையாது. வரலன்னா மக்களுக்கு ஒன்றும் கெடுதல் நடந்துட போகிறது இல்லை. வந்தால் படம் நல்லா இருந்தால் பாருங்கள், இல்லை விட்டுடுங்க. அது ஒரு பெரிய விஷயமா அதை போட்டு பின்னி எடுத்து அது அது ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையாக்காதீங்க. அது வந்தால் நல்லது, வரலைன்னா ரொம்ப நல்லது, முடிஞ்சு போச்சு. காலதாமதம் அவருடைய பண கஷ்டம், அதனால ஒரு காலதாமதம் முடிஞ்சு போச்சு.
வேலவனில் வந்து நாங்கள் அஞ்சு பேரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமா இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.